வாழ்க வளமுடன். ஈரேழு உலகம் அது பற்றி தங்கள் கருத்து என்ன என்ற அன்பரின் கேள்விக்கு அருட்தந்தையின் பதில்தான் நமது இன்றைய சிந்தனை. நாம் வசிக்கும் பூமியில் இருந்து சூரியன் நோக்கிய வரிசையில் பூமி, சந்திரன், சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, கேது ஆகிய 7 கோள்களின் வரிசை அமையும். இதை மேல் உலகம் என்றார்கள் நம் முன்னோர்கள். பூமியிலிருந்து மறுபக்கம் நோக்கினால் செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ ஆகிய 6 கோள்களும் உள்ளன. அதற்கப்பால் சுத்தவெளிதான் உள்ளது என்றெண்ணிய முன்னோர்கள் ஏழாவதாக உள்ளதை பால்தளம், அதாவது பேச்சு வழக்கில் இப்போ பாதாளம் என்கின்றனர். இதை கீழ் ஏழ் உலகம் என்கிறார்கள். இன்றைய விஞ்ஞான கூற்றுப்படியும் இவைதான் காண முடிகிறதே தவிர வேறு மேலேழு கீழேழு உலகங்கள் இல்லை. சிந்தித்தே தெளிவோம். வாழ்க வளமுடன்.